Hi friends, welcome to my shop. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது P&G product வாங்கும் விலை, விற்கும் விலை, அசல் விலையும் விற்கிற விலை ரெண்டையுமே நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். எந்த பொருள் விற்றுதுன்னா எவ்வளோ லாபம் கிடைக்கிறதுங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறோம். My shop channel first time பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குறது எஸ் சைஸு Pampers. இது ஒரு பீஸ் வந்து மொதல் எம்ஆர்பி வந்து 20 ரூபாய் இருந்தது. இப்போ 3 ரூபாய் விலையேற்றமாகி 23 ரூபாய் ஆக்கிட்டாங்க எம்ஆர்பியை. இதோட பில்லிங் ரேட் வந்து 18 ரூபாய் 75 பைசா. இதோட எம்ஆர்பி 23 ரூபா. அப்போ இது ஒரு பேக்கெட் விற்கிறப்போ உங்களுக்கு 4 ரூபாய் 25 பைசா Pampers க்கு வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஏரியல் 1 லிட்டர் பவுச்சு. இதோட எம்ஆர்பி வந்து 179 ரூபா. இதோட பில்லிங் ரேட் வந்து 150 ரூபா. அப்போ ஒரு லிட்டர் ஏரியல் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறப்போ 23 ரூபாய் லாபம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஜில்லெட் பிளேடு. எம்ஆர்பி ஒரு சரம் 140 ரூபா. இதோட பில்லிங் ரேட் வந்து 110 ரூபா. ஒரு சிங்கிள் பீஸ் 14 ரூபாய் எம்ஆர்பி, நமக்கு 11 ரூபா 65 பைசா பில்லிங் ரேட் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து head and shoulder bottle shampoo 72 ml. இதோட எம்ஆர்பி வந்து 89 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் வந்து 70 ரூபாய். அப்போ ஒரு பாட்டில் ஷாம்பு விற்கிறப்போ நம்மளுக்கு 19 ரூபாய் லாபம் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அரை கிலோ டைடு சோப்பு தூள். இதோட எம்ஆர்பி வந்து 69 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் 60 ரூபாய். அப்போ நம்மளுக்கு அரை கிலோ டைடு பவுடர் சேல்ஸ் பண்ணுறப்போ 9 ரூபாய் லாபம் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது whisper 37 ரூபாய் whisper. இதோட எம்ஆர்பி வந்து 37 ரூபாய். இதோட பில்லிங் ரேட் 32 ரூபாய் 65 பைசா வரும். அப்போ நம்மளுக்கு ஒரு பேக்கெட் whisper விற்கிறப்போ 4 ரூபா 35 பைசா லாபம் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து 10 ரூபா ஏரியல் சோப்பு தூள். இதோட பில்லிங் ரேட் வந்து 7 ரூபா 65 பைசா. இதோட எம்ஆர்பி 10 ரூபா. அப்போ ஒரு பேக்கெட் ஏரியல் சோப்பு தூள் சேல்ஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு 2 ரூபா 35 பைசா லாபம் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஓரல் பி கிட்ஸ் ப்ரெஷ்ஷு. ஒரு அட்டையில் வந்து 12 பீஸ் வரும் கிட்ஸ் ப்ரெஷ்ஷு. இதில் வந்து இதோட எம்ஆர்பி 25 ரூபா போட்டிருக்கிறாங்க. இதோட பில்லிங் ரேட் வந்து ஒரு ப்ரெஷ் வந்து 11 ரூபா 40 பைசா வரும். நம்ம இதை 20 ரூபாய்க்கே சேல்ஸ் பண்ணாலே போதும். 25 ரூபான்னா குட்டிஸ் ப்ரெஷ் 25 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு யோசிக்கவும் செய்வாங்க. நம்ம ஒரு 15 ரூபாய் 20 ரூபாய் உங்கள் ஏரியாவை பொறுத்து நீங்கள் ரேட் வச்சு இதை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு. இதில் வந்து ஒரு அட்டையில் வந்து 20 ரூபா ப்ரெஷ்ஷு, 22 ரூபா ப்ரெஷ்ஷு, 35 ரூபா ப்ரெஷ்ஷு எல்லாமே மிக்சிங்காக வச்சுருப்பாங்க. 3 வந்து 35 ரூபா ப்ரெஷ்ஷு. அப்புறம் மீதி மறுபடியும் ஒரு 4 பீஸ் வந்து 22 ரூபா ப்ரெஷ் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 8 பீஸ் வந்து 20 ரூபா ப்ரெஷ் வச்சுருக்குறாங்க. இதோட எம்ஆர்பி வந்து ஒரு அட்டைக்கு வந்து மொத்தம் எம்ஆர்பி வந்து 248 ரூபா. இதோட பில்லிங் ரேட் வந்து 150 ரூபா. அப்போ ஒரு அட்டை ப்ரெஷ்ஷு விற்கிறப்ப நம்மளுக்கு 98 ரூபா லாபம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து இதுவும் அப்படி தான். இதுவும் எல்லாம் எம்ஆர்பி வந்து மிக்சிங்காக தான் வச்சுருக்குறாங்க.
30 ரூபா எம்ஆர்பியில் வந்து ஒரு 4 ப்ரஷ் வச்சுருக்குறாங்க. அப்புறம் 35 ரூபா எம்ஆர்பியில் வந்து ஒரு 4 ப்ரஷ் வச்சுருக்குறாங்க. 65 ரூபா எம்ஆர்பியில் 2 ப்ரஷ் வச்சுருக்குறாங்க. இந்த அட்டையோட எம்ஆர்பி 260 ரூபா. இதோட பில்லிங் ரேட் 136 ரூபா. அப்போ ஒரு அட்டை விற்கிறப்ப நம்மளுக்கு 124 ரூபா லாபம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த ப்ரஷ் அட்டையும் எம்ஆர்பி கலந்து தான் வச்சுருக்குறாங்க. 35 ரூபா ப்ரஷ்ஷில் 3 வச்சுருக்குறாங்க. மீதி 65 ரூபா ப்ரஷ்ஷில் 3 வச்சுருக்குறாங்க. 50 ரூபா ப்ரஷ்ஷில் 4 வச்சுருக்குறாங்க. இந்த ப்ரெஷ் அட்டையோட எம்ஆர்பி 395 ரூபா. இதோட பில்லிங் ரேட் 183 ரூபா. ஒரு அட்டை விற்கிறப்ப நம்மளுக்கு 213 ரூபா லாபம் வரும். ஆல்ரெடி P&G product வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். இது வந்து part 2 வீடியோ. வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். My shop channel பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.